என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு, என் நெஞ்சு குலுங்குதடி.
மனசு ஆனந்தத்தில் குலுங்கும் இடம். இடம் வாங்கினால்.
அன்பு கொண்டு பாடிடும் அண்ணன் என்னை பாரம்மா.
உங்கள் ரெட்ஹில்ஸ் சக்தியின் அன்பு வணக்கம். இந்த இடம் ரெட்ஹில்ஸ் அடுத்த சிருவாபுரி முருகன் கோயிலுக்கு பக்கத்தில் ஆரணி பஜார்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் மெயின் ரோடு, அதாவது டைமிங் பஸ் போகிற ரோட்லேயே
ஜாதி இல்லை, பேதமில்லை, சீர்வரிசை தானும் இல்லை.
வீடுகள் உள்ள இடத்துலையே சவுத் பேசிங்கில் உங்களுக்கு எழுநூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா விலையில் கிடச்சா டிடிசிபி அப்ரூவல் எப்படி இருக்கும் பாருங்கள். டுவெல் லேக்ஸுங்க, ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட், பன்னெண்டு லட்சம்தான்.
வாம்மா வாம்மா கம்மன் சிங்கு, குயின தேடி வந்தான் கிங்கு.
உள்ளே ரெண்டு பார்க் இருக்குங்க. நேரடி விற்பனை, கமிஷன் கிடையாது. Direct sale, no commission, no brokerage. Redhills வந்தால் கூட போதுங்க, நானே உங்களுக்கு இந்த இடத்த கூட்டு வந்து காட்டி இந்த அழகான இடத்த வாங்கி மகிழ்ச்சியாக இருக்கு.